Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி ஒரு சூப்பரான குவிக்கான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம், காளான் பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பிரியாணி செய்கிறதுக்கு 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஜீரக சம்பா அரிசி இருந்தாலும் செய்யலாம், இல்லை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிற அரிசியில் கூட இதை செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுக்கிற அரிசிக்கு தகுந்தாப்பில் தண்ணி அளவுகள் மட்டும்தான் மாறும். பாஸ்மதி அரிசியாக இருந்தால் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்தா போதும். சீரக சம்பா வீட்டு அரிசிக்கெல்லாம் நம்ம 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். அரிசி ஒரு 20 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ நான் 2 பேக்கெட் காளான் எடுத்திருக்கேன். காளான் வாங்கினோன்னே ஒரு 5 டேஸ்க்குள்ளார செய்யணும். ரொம்ப கருத்துறாமல் பார்த்து வாங்குங்க. இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்குங்க. காளானில் இரும்பு சத்தும் ப்ரோட்டீனும் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி பல் வளர்ச்சிக்கும் எலும்பு உறுதியாக இருக்கிறதுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். முடி வளர்ச்சிக்கு கூட ஹெல்ப் பண்ணும். அதனால் இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். பெரிய பெரிய காளானாக இருக்கிறத 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்னதாக இருக்கிறத நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் கூட 2 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூட 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும். இந்த மாதிரி செய்யும் போது காளான் வந்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். காளானும் கருத்து போயிடாது, நல்லாவே இருக்கும். இது நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும். ஓகே, இப்போ நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் கலந்து நான் செய்ய போகிறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு நெய் 1 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது கூட பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அது கூட 2 பச்சை மிளகா காரத்துக்கு போட்டிருக்கோம். ஒரு கைப்பிடி புதினா தலையும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையும் இதில் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் வதங்கி வரப்போ நல்ல வாசனையாக இருக்கும். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காளான் கூட 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ 1 ஸ்பூன் மொத்தமாக சேர்த்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம்.
இதை நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பிரியாணி மசாலா அரை ஸ்பூன் சேர்க்குறேன். பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். மிளகாய்த்தூள் ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மொத்தமாக சேர்த்து 1 ஸ்பூன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சல் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். அப்போ தான் தக்காளியும் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காளானை இது கூட சேர்த்துக்கலாம். காளானை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காளான் வந்து தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து காளானை வதக்கிட்டு அது தண்ணி விடுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணியை அளந்து சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி நல்லா வரும். பாருங்கள், காளான் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம குக்கரில் தேவையான அளவு தண்ணியை அளந்து சேர்க்க போகிறோம். 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு பொதுவாக 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்தா போதும். நம்ம ஏற்கனவே இந்த காளானில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. அதனால் இதை ஒரு அரை கப்பாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். மொத்தமாக 3 கப் சேர்க்கணும். இதில் ஏற்கனவே அரை கப் தண்ணி விட்டுருக்கனால 2.5 கப் தண்ணி சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காளான் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கலந்துட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு போடுங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் இந்த டைமில் நான் சேர்க்குறேன். பிரியாணிக்கு எப்போவுமே இந்த டைமில் நம்ம செக் பண்ணும் போது உப்பு ஒரு கல் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் அரிசி போடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அரிசி நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு குக்கரில் விசில் வச்சதுக்கப்புறம் எடுக்கும்போது அரிசி கூட எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும், அரிசி ப்ளைனாக இருக்கும். கடைசியாக இது கூட புதினாவும் கொத்தமல்லி தழையும் இந்த மாதிரி கடைசியாக சேர்த்துடணும். அப்போ நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எப்போவுமே பிரியாணி செய்யும் போது இந்த மாதிரி கடைசியாக நெய் ஊற்றி செய்யும் போது அதோட டேஸ்ட்டும் வாசனையுமே ரொம்ப தூக்கலாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை லிட் போட்டுட்டு 2 விசில் வச்சு நம்ம எடுக்க போகிறோம்.
குக்கர் விசில் அடிக்கிற வரைக்கும் நம்ம தயிர் பச்சடி ரெடி பண்ணிடுவோம். இந்த காளான் பிரியாணிக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, வெறும் வெங்காய பச்சடியே போதும், அதுவே நல்லா போகும். வெயில் ஜாஸ்தியாக இருக்குல்ல, நம்ம அது கூட கொஞ்சம் வெள்ளரிக்காவும் கொஞ்சமாக கேரட்டும் இதில் துருவி போட்டு சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் பச்சடி ரெடி. 2 விசிலுக்கு அப்புறம் நல்லா ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் குக்கரை நான் திறந்துருக்கேன். பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை உடனே கரண்டி வச்சு நம்ம கிளறக்கூடாது, அப்போ குழஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும். பாருங்கள், mushroom biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை குவிக்காக ஒரு 15 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. காலையில் எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் வேலையை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சூப்பரான டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.